ஆ நல்லா தான் சார் பார்த்தாரு, நல்லா சொன்னார், கரெக்டாக தான் சொன்னார். நான் கேட்க வேண்டியது கேட்டோம், கரெக்டாக தான் சொன்னார். ஒன்றும்
ஆ நல்லா பார்த்தாங்க சார். சார் நல்லா பார்த்தாங்க. ஆனா நான் வந்து இது சொன்னதுக்கே நல்லா கரெக்டா சொன்னாங்க.
ஓகே.
நான் இன்னும் ஜாதகம் கொண்டு வந்தேன்னா நல்லா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா தான் பார்த்தாங்க, ஒன்றும்.
கடகம் ராசி, பிப்ரவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு வாழ்வில் பல சீர்திருத்தங்கள் நேரிடும். குடும்பத்திலும் பணியிலும் முன்னேற்றம் காண்பீர்கள். முக்கியமான செயல் முயற்சிகள் சாதகமாக நிறைவடையும். வாழ்க்கை துணையிடம் இருந்து பேராதரவு கிடைத்து மன நிம்மதி ஏற்படும். பொழுதுபோக்கு செயல்களிலான ஆர்வம் அதிகரித்து சுறுசுறுப்பான மனநிலையை உருவாக்கும் நாள். ஒன்று. பிள்ளைகளுடன் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். கடந்த காலங்களில் பிள்ளைகளுடனான எண்ணங்களின் வேறுபாடு காரணமாக ஏற்பட்ட மன உளைச்சல்கள் இன்று விலகும். அவர்களுடன் பேசி அவர்கள் உணர்வுகளை புரிந்து கொள்வதன் மூலம் உறவு மேம்படும். இதனால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். இரண்டு. தோற்றப்பொலிவு பற்றிய சிந்தனைகள். உங்கள் தோற்றத்தை மேம்படுத்துவதற்கான சிந்தனைகள் இன்று அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் மற்றும் சீரிய வாழ்க்கை முறையை பின்பற்ற முயற்சி செய்யும் எண்ணம் உருவாகும். உங்களை நம்பிக்கையுடன் பராமரிக்க விரும்புவீர்கள். மூன்று. வாழ்க்கை துணையிடம் ஆதரவு. உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து பல்வேறு வழிகளில் ஆதரவு கிடைக்கும். நீங்கள் எதிர்நோக்கும் சவால்களில் துணைவரின் உதவி முக்கிய பங்கு வகிக்கும். உறவில் ஒற்றுமை அதிகரித்து அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளும் நாள். நான்கு. நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இன்று உங்கள் மனதில் வைத்திருந்த சில காரியங்கள் திட்டமிட்டபடி எளிதில் நிறைவேறும். இதனால் மன உற்சாகம் பெருகும். புதிய முயற்சிகள் மற்றும் திட்டங்களை தீவிரமாக செயல்படுத்தவும். ஐந்து. பொழுதுபோக்கு ஆர்வம். சமீபத்தில் உங்களை பொழுதுபோக்கு செயல்களில் ஈடுபடுத்தாமல் இருந்த இடைவெளி இன்று நீங்கும். நீங்கள் விரும்பிய பொழுதுபோக்கு செயல்களிலும் கலாச்சார நிகழ்வுகளிலும் ஈடுபட்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆறு. கமிஷன் வியாபாரம். கமிஷன் மூலம் வரும் வியாபாரங்களில் இன்று நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் பேச்சு கலை மற்றும் வியாபார விவேகம் சிறப்பாக செயல்படும். இதனை சரியாக பயன்படுத்தினால் நீண்டகால லாபங்களை அடையலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. உங்கள் முயற்சிகள் இந்த திசையில் கொண்டு செல்லும் போது வெற்றியை ஏற்படுத்தும். அதிர்ஷ்ட எண் ஆறு. இது உங்களுக்கு மனநிறைவு, நம்பிக்கை மற்றும் நல்ல சம்பந்தங்களை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். மன அமைதி மற்றும் சீர்திருத்தத்தை இந்நிறம் கொண்டு வரும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம். பிள்ளைகளுடன் மற்றும் சுற்றுப்புற உறவுகளில் இருந்த பிரச்சினைகள் இன்று குறையும். பூசம். வாழ்க்கை துணையிடம் பல்வேறு வகைகளில் ஆதரவு கிடைக்கும்.
ஆயில்யம், தொழில்துறையிலும் கமிஷன் வியாபாரத்திலும் நல்ல லாபத்தை ஈட்டும் நாள்.